உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து பொங்கல், சக்கரை பொங்கல். ஏன்னா பொங்கல் நெருங்கிடுச்சு, அதனால் நம்ம இந்த சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதேமாதிரி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அரிசி 1/2 கிலோ நான் கழுவி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். சுத்தமான வெல்லம் 1/2 கிலோ உடச்சி வச்சுருக்கேன். நல்லா சுண்டை காய்ச்சின 1/2 லிட்டர் பால், 50 கிராம் திராட்சை, 100 கிராம் முந்திரி, 5 ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். 200 கிராம் நெய், உப்பு, அரிசி, வெல்லம், பால், முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், நெய், கொஞ்சம் உப்பு. அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம 1/2 கிலோ அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் அது அரைப்படி அரிசி. நம்ம இப்போ அதோட 3 மடங்கு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரிசி நம்ம போட்டுடலாம். அரிசிலாம் கொட்டியாச்சு. இப்போ நல்லா வெந்து கொதி வரணும். அரிசி நல்லா குழஞ்சி தண்ணிலாம் சுண்டி இந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ நம்ம அடி பிடிக்காமல் இருக்கணும். இப்போ நம்ம இந்த பால் எடுத்து இதில் ஊற்றிட வேண்டியதுதான். பால் ஊற்றின பிறகு கைவிடாமல் தணலை கம்மியாக வச்சுட்டு அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா சாதம் குழஞ்சி வரணும். அடுப்பை ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும்.
பால் ஊற்றுனதுக்கு பிறகு கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நம்ம இந்த சாதத்தை நல்லா குழச்சி விட்டுருக்கணும். அது பாருங்க எப்படி குழஞ்சி போடுறது பாருங்க. அடி பிடிக்காமல் நம்ம அப்படியே ஸ்லோ தணலில் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அப்படியே பாருங்க எப்படி இருக்கு. அரிசியே வந்து கரைச்சி விட்டு வச்சுருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா குழஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம சர்க்கரை போடலாம். இந்த சர்க்கரையை அதில் போட்டுடலாம். அரை கிலோ சாதத்துக்கு அரை கிலோ வெல்லம். இப்படியே நல்லா வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். நல்லா சுத்தமான வெல்லங்கிறனால நான் பாகா காய்ச்சி போடல, நல்லா க்ளீனாக இருக்குது. அதனால் நல்லா கரைச்சி எடுக்கணும். சாதத்தோட நல்லா குழஞ்சி சாதத்தோட கலர்லாம் நல்லா மாறணும். அது வரையிலும் அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் ஏலக்காய் பொடியை நம்ம அதில் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிண்டணும். அடி பிடிச்சிடாம நம்ம எந்த அளவுக்கு கிண்டுறோமோ அந்த அளவுக்கு ஒரு தரமான சுவையான சர்க்கரை பொங்கல் தயாராகிடும். இந்த ஏலக்காயை போட்ட பிறகு எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்கள். இந்த நேரத்தில் ஒரே ஒரு சின்ன சீக்ரெட்டு, நம்ம இந்த உப்பை இந்த அளவுக்கு எடுத்து இதில் போட வேண்டியதான். உப்பு எப்போதுமே இனிப்பில் இந்த அளவுக்கு போடும்போது இனிப்பை வந்து உங்களுக்கு ஒரு படி தூக்கலாக காட்டும். பொங்கல் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் நெய்யில் வறுத்து கொட்டலாம். சுவையான ரொம்ப ரொம்ப அற்புதமான பொங்கல். இப்போ சட்டி சூடாயிடுச்சு, நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். நெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுக்கலாம்.
முந்திரி பருப்பை எப்போதுமே கம்மியான தண்ணில் தான் நம்ம வறுக்கணும். ஏன்னா முந்திரி பருப்பு மேலே பொன்னிறமாகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் தீயை ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சு நம்ம வறுத்தெடுக்கணும். அது கூடவே திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சையும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த பொங்கல் எடுத்து இதை அப்படியே கொட்டிடலாம். இப்போ நம்ம இந்த முந்திரி பருப்பு திராட்சை கொட்டிக்கலாம். நல்லா கிண்டி விடணும். இந்த நெய் எல்லா இடத்துலையும் நல்லா பரவி வர அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுக்கணும். அவ்வளோதான், ஒரு சுவையான தரமான சர்க்கரை பொங்கல் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இந்த பொங்கலை இறக்கிடலாம். இந்த பொங்கலை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆஹா, இந்த நெய்யோட மனம் உண்மையாகவே நல்லா ஒரிஜினல் நெய் இருந்துன்னு வச்சிங்களேன், அது அந்த அதோட வாசனையே தனி தான். உண்மையாகவே அவ்வளோ வாசனையாக இருக்குது. அல்டிமேட்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் மட்டும் போட்டிருந்தோன்னு வச்சுங்களேன், கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தோட டாப்பாக இருக்கும். உண்மையாகவே இந்த நெய் கூடுதலாக போட்டு சாப்பிடும்போது அப்படியே கரையுது. முந்திரி பருப்பு, திராட்சை, அந்த நெய்யோட வாசனைலாம் அப்படியே நம்மளை ஒரு குழந்தையாகவே உணர வைக்குது. பா அளவான சர்க்கரை எல்லாமே அளவாக இருக்குது, அம்சமாக இருக்குங்க. இப்படி ஒரு சுவையான வாசனையான அல்டிமேட்டான சர்க்கரை பொங்கலை நீங்களும் இந்த பொங்கலுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணுன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கட்டாகாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு தான் என்னை அடுத்த ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.